நமக்கு எந்த அளவுக்கான யோக வாய்ப்புகள் இருக்கு, எந்த அளவுக்கு தீமையான வாய்ப்புகள் இருக்கு, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஜோதிடம் கண்டிப்பாக வேணும். அப்போ ஒரு நம்ம கிட்ட வரக்கூடிய வாடிக்கையாளருக்கு எவ்வளவு தூரம் அவருக்கு அந்த திறன் இருக்கு, அவங்க ஜாதகத்துல அந்த திறன் இருக்கு, எப்ப அது அமையும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு, கெட்ட நேரங்கள் எது வரைக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பா அது ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இப்ப இன்னைக்கே நான் ஒரு ஜாதகம் பார்த்தேன். அமெரிக்காவில் வேலையில் இருக்கிறாரு. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கடுமையான கும்பலக்கணம் ஆறுல கேது. ஆறாம் இடம்ங்கிறது வேலை சார்ந்த இடம், உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன், அடுத்தடுத்த பாடங்கள் வரும்போது டீட்டெயிலாக உங்களுக்கு அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்றேன். இது இந்த இடத்துல ஒரு விஷயத்த சொல்லிடணும். நாங்க இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்கக்கூடிய கடந்த காலத்துல பார்த்த ஜாதகத்தை விட இப்ப சமீப காலம் பார்க்குற ஜாதகங்கள் நம்ம என்ன சொல்றோமோ கிளைண்ட் ஆமா இல்லை அந்த டேலி ஆகிற விஷயங்கள் நிறைய நடக்குங்க. அப்படி ஒரு டேலி ஆகிற விஷயங்கள் என்னைக்கு உங்களுக்கு ஜோசியத்துக்குள்ள நீங்க வர்றீங்களோ அன்னைக்கு நீங்க ஒரு கான்பிடென்ட் உங்களுக்கு வந்துடும். அந்த கான்பிடென்ட் உங்களுக்கு வந்துருச்சுன்னா உங்களுக்கு அசாத்தியமான திறமை உங்களுக்குள்ள இருந்தே செயல்பட ஆரம்பிச்சிடும். அது அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். அப்போ அவருக்கு வந்து கும்பலக்கணம் ஆறுல கேது, இப்ப நான் கேது புத்தியே நடந்துட்டு இருக்கு. இப்ப இந்த காலகட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கேது புத்தி இருக்கு. அமெரிக்காவில் வேலையில் இருக்கிறாரு, கிரீன் கார்டுக்காக காத்துட்டு இருக்காரு. ஆனா அடுத்த திசை சுக்கிரன் புத்தி வரப்போகுது. கேது புத்தி முடிஞ்சு சுக்கிரன் புத்தி வரப்போகுது. சுக்கிரன் அம்சமா இருக்கிறாரு, லாபஸ்தானத்துல இருக்கிறாரு, மிக சிறப்பா இருக்கிறாரு. நல்ல பலன்களை கொடுக்க போகுது. வீடு கொடுக்க போகுது, வாகனத்தை கொடுக்க போகுது, ரெசிடென்சியல் அந்த நாட்டுல குடியுரிமை கொடுக்க போகுது. அந்த புத்தி நமக்கு பதினஞ்சாவது மாசம் அடுத்த பதினஞ்சாவது நவம்பர் பதினஞ்சுல வரப்போகுது. உங்களுக்கு தெரிஞ்சாச்சு, கிளைண்ட் வந்தாச்சு. இப்போ உங்களுக்கு என்ன தோணுது? ஓகே, இப்போ அவரை ஆறுதல் படுத்துறோம், அவரை உத்வேகப்படுத்துறோம். சார், உங்களுக்கு வரக்கூடிய நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் நேரம் சரியில்லை. இந்த நேரத்துல உங்களுக்கு வேலையில பிரச்சனைகள் வரலாம், வேலையை விட்டு வெளியே வந்துடலான்னு தோணலாம், வேலை போயிருமோன்னு பயப்படலாம், அச்சப்படலாம். அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ஒரு நவம்பர் மாசம் வரைக்கும் தான் இருக்கு. ஸோ இது ஒரு தோராயமா ஒரு ஆறு மாத காலம்தான் இருக்கு. நீங்க காத்திருங்க, பொறுமையா இருங்க, அவசரப்பட வேண்டாம், வேற எந்த முடிவுகளும் இப்ப எடுக்க வேண்டாம், வெயிட் பண்ணுங்க. இடையில வேற வேலைக்காகவும் பெரும் முயற்சி பண்ண வேண்டாம், அது பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துரும் அப்படிங்கிறத சொல்லி நவம்பர் மாசத்துக்கு மேல பதினஞ்சாம் தேதிக்கு மேல உங்களுக்கு வேலை கிடைச்சிருங்க. நீங்க எதிர்பார்க்கிற வேலை சந்தோஷமான வேலை கிடைச்சிரும். ஏன்னா லாபஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கிறாரு. அப்போ தொழிலுக்கு அது உத்வேகமா இருக்கிற புத்தியாவும் இருக்கு. அதே நவம்பர் பதினஞ்சு வருது, அவருக்கு கண்டிப்பா வேலை கிடைச்சிருது. வேலை கிடைச்ச உடனே ஒரு வீடு வாங்கலாங்கிற எண்ணம் வந்துருது, ஒரு வாகனம் வாங்கலாங்கிற எண்ணம் வந்துருது. ரெசிடென்சியலுக்கு அப்ளை பண்றாரு.
அதை அதுவும் கிரீன் கார்டுக்கும் அப்ளை கிடைச்சிருது. அப்போ அந்த அந்த ஒரு வாடிக்கையாளர் உங்களை அழைச்சு, சார் நீங்க சொன்ன மாதிரியே அந்த நவம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு மேல எனக்கு வேலை ஒரு பக்கம் நல்ல வேலை கன்ஃபார்ம் ஆச்சு. வேலை கிடைச்ச உடனே ஒரு லோனை போட்டு வீட்டை வாங்கிட்டேன், கையோட காரையும் வாங்கிட்டேன். இந்த ரெண்டு கிடைக்கும் போது கிரீன் கார்டுக்கும் அப்ளை பண்ணியிருந்த உடனே நல்ல தகவல் அரசாங்கத்துக்கிட்ட இருந்து கிடைச்சது. ஸோ இது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி சார். உங்கள் நீங்க ஆறுதல் படுத்தலைன்னா அன்னைக்கு நான் அமெரிக்கா விட்டு இந்தியாவுக்கே வர்ற மாதிரி ஒரு ஐடியா இருந்தேன். அந்த குழப்பமான சூழல்ல நீங்க வெயிட் பண்ண வச்சு காத்திருக்க வச்சு என்ன சரியான ஒரு வழிகாட்டுனீங்க சார். உங்களை வாழ்க்கையிலேயே மறக்க மாட்டேன், வாழ்நாள்லயே மறக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்காகத்தான் நீங்க ஜோசியம் பார்க்கணும். அந் நீங்க அவங்க எவ்வளவு ஃபீஸ் கொடுக்குறாங்கிறது எவ்வளவு அதெல்லாம் முக்கியம் இல்லை, இம்பார்ட்டன்ட். அது ஒவ்வொரு மனிதனுக்கும் அவங்களோட திறமை பொறுத்து வாங்குற திறன் இருக்கு, அதெல்லாம் நத்திங். ஆனா அந்த வாடிக்கையாளர் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை என் வாழ்க்கையில வாழ்நாள் முழுக்க அந்த மறக்க மாட்டேங்க. உங்களோட நீங்க சொன்ன அட்வைஸ் பிரகாரம் நான் காத்திருந்ததுக்கு எனக்கு கிடைச்ச கிஃப்ட் சார் அப்படின்னு அந்த வார்த்தை தான் ஜோதிடத்துக்கு பார்க்கணுங்கிறது மெயின் ரீசன். அதே அந்த வாடிக்கையாளரும் ஜோதிடத்தை நம்புனதுனால ஆறு மாசம் வெயிட் பண்ணதுனால நல்ல பலன்கள் கிடைச்சது. இப்ப இதே ஜோதிடத்தில் அவர் கேட்காம இருந்திருந்தா அந்த ஆறு மாத காலம் மன உளைச்சல்ல இருந்திருப்பாரு, வேலை போயிருமோ, சரியான முடிவெடுக்க முடியாம கன்ஃபியூஸா இருப்பார். அந்த அவர் என்ன நினைக்கிறாரு, ஓகே ஜோதிடர் சொல்லியிருக்காரு ஆறு மாதம் வரைக்கும் தான் எந்த முயற்சி செய்ய வேண்டாம், எடுத்தாலும் சரியானதா இருக்காது, அப்ப நேரம் சரியில்லை. இந்தியன் இந்தியர்கள்ட்ட பெரும்பாலும் இருக்கிற ஒரு பெரிய வரப்பிரசாதம் என்னன்னா, நேரம் சரியில்லைன்னா அமைதியை அமைதியாக காலத்தை கழுத்துவாங்க. அப்படி கழுத்த அப்படி கடத்தப்பட்டதுனால நாம இன்னைக்கு சரியாயிட்டங்கிற அந்த உணர்வுகள் வந்திருக்கு. அப்படி அவருக்கு ஜோதிடத்தை பார்க்காமலோ அல்லது ஜோதிடத்தை புரிஞ்சுக்காமலோ இருந்திருந்தா அந்த ஆறு மாதம் நடக்கிற சம்பவங்கள் நடந்திருங்க. ஆறு மாதத்துக்கு அப்புறம் ஒரு வேலை கிடைச்சிரும், ஒரு சந்தோஷமா இருக்க போறாரு. ஆனா அந்த ஆறு மாத இடைவெளி அவர் ஒரு புரிதல் இல்லாத வாழ்க்கை வாழ்றாரு பாருங்க, அதுதான் கொடுமையானது. அந்த கொடுமையை இந்த ஜோதிடம், நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் சொல்றேன். இப்படி ஆயிரம் விஷயங்கள் இருக்கு. வேலை, கல்யாணம், குழந்தை, நோய், மரணப்படுக்கைகள், அரசாங்கம், இப்படி பல்வேறு விஷயங்கள்ல இருக்கு. இதுக்காகத்தான் நாம கண்டிப்பாக ஜோதிடத்தை பார்க்கணுங்கிற ஒரு நெசசிட்டி இந்த ஜோதிடத்துக்கு இருக்கு.